அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தேசிய கொடியோட ஸ்டேஜ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்னில் இந்த ஸ்டேஜில் சுற்றி போடுறதெல்லாம் சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கொடியோட இந்த ஸ்டேஜ், இந்த பெரிய ஸ்டேஜுக்குள்ளே இந்த கொடியோட சின்ன ஸ்டேஜ் போட்டுக்கலாம். இது நான் எத்தனை லைன் போட்டிருக்கேன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இங்கே இது உள்ளே வந்து நம்ம ஏதாச்சும் அட்டை, நோட் புக் அட்டை இல்லை ப்ளைவுட் எது இருக்குதோ உங்கள்கிட்ட அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிங்க. தாஜ்மஹாலுக்கு வச்ச மாதிரியே தான் வைக்கும் போது இங்கே ஹோல்ஸ் போட்டுடணும். நம்ம இங்கே எங்கெங்கே நம்ம இங்கே தூண் போடுறோமோ இதுக்கு நேராக நல்லா ஷார்ப்பாக இருக்கிற ஒரு, நான் அதுக்குன்னு கோணி ஊசி வச்சுருக்கேன், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதை வச்சுட்டு அதில் தான் ஹோல்ஸ் போட்டுக்குவேன். கரெக்டாக அதுக்கு அதுக்கு நேராக ஹோல்ஸ் போட்டோம்னா தான் நம்ம இந்த கம்பிங்களை உள்ளே விட்டு எடுக்க முடியும். கம்பி இல்லாதவங்க நீங்கள் தொடப்பு குச்சி கூட வச்சுக்கிங்க. இந்த தென்னந்தொடப்பு குச்சி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தொடப்பு குச்சி கூட வச்சுக்கிங்க. அதை ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை குச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கீழே இருக்க இந்த இடத்துலையும் அந்த குச்சியோ இல்லை கம்பியோ இதுக்கும் கீழே வரணும். இது இந்த மாதிரி வரணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். மேலே மட்டும் கொடுத்துட்டோம்னா அப்படியே ஆடும். நம்ம கீழே இந்த ப்ளைவுட்லேயோ இந்த அட்டையிலையோ சேர்த்து தான் நம்ம ஹோல்ஸ் போடணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கொடி போட்டு வச்சுருப்பீங்க ஸ்டேஜாட ரெண்டு டைப்பில். நீங்கள் இந்த மாதிரி ஸ்கொயராக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இதை வச்சுட்டு இந்த சென்டரில் நம்ம இங்கே லாஸ்ட்டில் ஒரு ஒரு லைன் மணி போட்டு இதை ஜாயின் பண்ணணும். புரியுதான்னு பாருங்கள். இதை சென்டராக வச்சுட்டு ஒரு ஒரு லைன் மணி ஒயரை விட்டு எடுத்து அப்படியே ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிடுங்க. நான் அந்த மாதிரி தான் இங்கே முன் சைடு பண்ணியிருக்கேன். இது பெரிய கொடி, இது கொஞ்சம் சின்ன கொடி, அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.